என்ன உமா, நான் இவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், எந்த ரியாக்ஷன் இல்லாம உட்காந்துட்டு இருக்க?
ஆ இல்ல பரத், நான் அந்த யோசனையில தான் இருந்தேன். எந்த காரணத்துக்காக அவங்க இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தாங்களோ அந்த காரணத்துக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருச்சு. உண்மையிலேயே அவங்க உங்க சொந்தம்னு தெரிஞ்சதும் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.
என்ன சொல்ற, ஷாக் ஆயிட்டியா? ஷாக் ஆகிறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஆ இல்ல, அது அது ஒரு மாதிரி இன்ப அதிர்ச்சி பரத்.
ஓ
அவங்க உங்க கூடவே இருந்திருக்காங்க, நீங்க அவங்கள காப்பாத்திருக்கீங்க. இப்படி எத்தனையோ சந்தர்ப்பங்கள். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்ப கூட மனம் விட்டு நீங்க பேசிருப்பீங்க. உங்க உறவுகளை பத்தி நீங்க பேசிருப்பீங்க, அவங்க உறவுகளை பத்தி அவங்க பேசிருப்பாங்க. ஆனா அப்ப கூட உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சொந்தம்னு தெரியாம போச்சே.
ஆமா உமா, இப்ப நினைச்சாலும் ஆச்சரியமா இருக்கு. ஆக்சுவலா பூஜா சிங்கப்பூர் போன போதோ இல்ல கும்பகோணம் போன போதோ கூட நான் போயிருந்தேன்னா இந்த விஷயம் எப்போ தெரிஞ்சிருக்கும். ஆனா கூட நான் போக முடியாம போயிடுச்சு.
எனக்கு என்னமோ இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எல்லாருக்கும் நல்லதாவும் இருந்திருக்கும், சந்தோஷமாவும் இருந்திருக்கும்.
ஏன் என்ன இப்ப தெரிஞ்சதுனால என்ன கெட்டு போச்சு? இப்ப என்ன, இப்ப தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, யாருக்கு எந்த கஷ்டமும் இல்லையா அதனால. அதுலயும் உங்க சித்தப்பா மூலமா இந்த விஷயம் தெரிய வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். பாரு, உங்க ஃபேமிலி மேல போட்டிருந்த கேஸை வந்து உங்க சித்தப்பா வாபஸ் வாங்கிட்டாரு. உங்க அப்பா அம்மாக்கு இதனால எவ்வளவு பெரிய ரிலீஃப். என்ன பூஜாவால நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியல, அது ஒண்ணு மட்டும் தான் கொஞ்சம் வருத்தம்.
இல்ல பரத், நான் வேற ஆங்கிள் யோசிச்சேன்.
எப்படியோ உமா, ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு. ஒரு நல்ல விஷயம் நடந்ததுக்கு பிறகு அது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இத்தனை நாள் எதுக்கு நடக்காம இருந்துச்சு, இப்படிலாம் யோசிக்கவே கூடாது. அதாவது கடவுள் நமக்கு சில விஷயங்களை எப்ப கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அப்பதான் கொடுப்பார். நாம் அதுக்கு முன்னாடி என்ன ட்ரை பண்ணாலும் எதுவும் முடியாது. இத்தனை நாள் பூஜா எனக்கு வெறும் தோழி மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அவங்க எனக்கு உறவுக்காரங்களாவும் ஆயிட்டாங்க. எனக்கு அவங்க ஒரு பிலாசபராகவும் இருந்தாங்க. இப்ப எல்லாமே உண்மையாயிடுச்சு பாத்தியா?
ஆமா பரத், பூஜா உங்க சொந்தம்னு தெரிஞ்ச உடனே உங்க முகத்துல நான் ஒரு எண்ணம் புரியாத சந்தோஷத்தை பார்த்தேன். ஒரு தனி கலை தெரியுது.
இனிமே அவங்க வாழ்க்கைய பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ஆமா உமா, இப்பதான் புரியுது. ஆனா உமா, இப்ப பூஜா சொல்லுவாங்க என்னை விட்டு போறேன் அப்படின்ட்டு. முன்ன அவங்க சொல்லும்போது கூட என்னால ஒரு லெவலுக்கு மேல அவங்கள தடுக்க முடியாது. ஆனா இப்ப நான் அவங்கள போக விட மாட்டேன். என்னை விட்டு பூஜாவால எங்கேயும் போக முடியவே முடியாது. ஏன்னா முன்ன நான் அவங்க ஃப்ரெண்டு, ஒரு லிமிட் வரைக்கும் தான் சொல்ல முடியும். ஆனா இப்ப அப்படி இல்லையே. நான் ஃப்ரெண்டையும் தாண்டி நான் வந்து பூஜாவுக்கு தாய் மாமன், அவங்களுக்கு உறவுக்காரன், எல்லா உரிமையும் இருக்கு எனக்கு அவங்க மேல. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். எதுக்கும் தயாரா இருக்கேன் நான். ஓ thanks. இந்தாங்க, நீங்க பில் கொண்டுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காசை கொடுத்துறேன்.
Thank you sir.
நம்ம பூஜா இருக்காங்களே, என்னங்க இன்டர்வியூ போய்ட்றீங்களா?
என்னை ஏன் இப்படி சும்மா இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க?
சாரிங்க, நீங்க வந்ததை நான் கவனிக்கல.
உங்களாண்ட பேசலாம் தான் வந்தேன்.
என்ன சொன்னீங்க? நீங்களா? நிஜமாவா? ஏன்ட்ட நீங்க பேசுறதா? என்னங்க அது ஆச்சரியமா இருக்குது.
அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனது கூட என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு பிஸி ஆயிட்டீங்க. பூஜா சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, மீட் பண்ண முடியாம போச்சு. ஆக்சுவலா நானே வந்து உங்ககிட்ட விஷயத்த சொல்லி அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு கூட நினைச்சேன்.
சரி விடுங்க, எப்படியோ நினைச்சீங்களே அதுவே போதும்.
பாத்தீங்களா வாடுறீங்க.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிட்டீங்க, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
இன்னும் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகலைங்க, இனிமே தான் ஆகணும்.
இனிமே தானா?
ஆமாங்க, உனக்கு என்ன தெரியுங்கிறது எனக்கு தெரியணும். அதனால ஒரு ஷார்ட் பிலிம் டைரக்ட் பண்ணி கொண்டு வான்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு.
ஓ, பண்ணிட வேண்டியதானே?
பண்ணிட வேண்டியதானா? என்னங்க ஏதோ பொங்கல் வடை பண்ற மாதிரி சர்வசாதாரணமா சொல்றீங்க. ஷூட்டிங்க, சினிமா ஷூட்டிங்னா என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாள் ஷூட்டிங் நடத்தி முடிக்கிறது ஒரு கல்யாணம் நடத்தி முடிக்கிறதுக்கு சமம்.
பல குடும்பங்கள்ல வாழ்நாள் முழுக்கவே 1-2 கல்யாணம் தான் நடக்கும். அதை பண்ணி முடிக்கிறதுக்கே அவங்க தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஆனா சினிமா ஷூட்டிங் இருக்கே, 60 நாள் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் நடக்குதுன்னு வைங்க, 60 நாளும் 60 கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சமம். அட பரவாயில்லைங்க, இது என்னங்க சின்ன விஷயம் தானேங்க, நான் எப்படியா சமாளிச்சிருவேன்.
ம்.
நீங்க எங்க ஆபீஸ் தானே போறீங்க? வண்டியில இருங்க, நான் டிராப் பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல, நான் பஸ்ல போய்க்கிறேன், பரவாயில்ல. வரும்போதே கவனிச்சேன், அடையார் வரைக்கும் ஒரு சவாரி வந்தது. அந்த வருமானத்தையே வேண்டான்னு சொல்லிட்டீங்க. நான் ஓசி சவாரி தானே.
யாரு ஓசி சவாரி? நீங்களா? என்னங்க நீங்க, ஆட்டோவே உங்களுக்கு தான், நீங்க தான் ஓனரம்மா.
அப்படியா?
ஆமா,
அப்போ ஆர்சி புக் என் பேர்ல எழுதி வைக்கலாமே.
தாராளமா மாத்தி எழுதிடுறேன். ஆனா என்ன, அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவாகும், பரவாயில்லைங்களா?
10,000மா?
ஆ
ஆட்டோவை நீங்களே வச்சுக்கோங்க, நான் வரேன்.
சரி.
இப்பெல்லாம் நீங்க முன்னாடி மாதிரி இல்ல.
ஐயோ இல்லைங்க, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இல்ல, ஆட்டோ டிரைவர் பரத் வேற, அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத் வேற.
உங்களுக்கு எப்படி சொல்லி இதை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட நான் அசிஸ்டண்டா வேலை பார்க்கறது வந்து வெள்ளந்து பார்க்குறவங்களுக்கு வேணா நான் என்னமோ தலையில தங்க கிரீடம் வச்சிருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில இது தங்க கிரீடம் இல்லைங்க, முள் கிரீடம் மாதிரி. இந்த பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்க, அந்த பழமொழி வந்து பத்தினிங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, என்ன மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு தாங்க பொருந்தும். அதே மாதிரி இந்த குறிப்பறிந்து செயல்படுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுவும் என்ன மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு தான் பொருந்தும். டைரக்டர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அவர் சொல்றதுக்கு முன்னாடியே குறிப்பால உணர்ந்துகிட்டு அதை அவர் சொல்றதுக்கு முன்னாடியே செஞ்சு காட்டணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது ஆட்டோ டிரைவர் பரத்தோட ப்ரோக்ராம ஆட்டோ டிரைவர் பரத் தான் முடிவு பண்ணுவான். ஆனா அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத்தோட ப்ரோக்ராம அவன் வேலை செய்யற படம் தாங்க முடிவு பண்ணும். இப்படி ஏகப்பட்ட சிக்கலுங்க. அதான் என்னால ஒருவேளை முன்ன மாதிரி இருக்க முடியல தெரியலங்க.
நீங்க 1000 சொல்லுங்க, நீங்க முன்ன மாதிரி பேசுறதில்ல, பழகுறதில்ல, சிரிக்கிறதில்ல. அவளையே அம்மா கிட்ட கூட நீங்க முன்னாடி மாதிரி பேசுறதில்ல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நான் வந்து நைட் ரொம்ப லேட்டா வரேன், காலையில பொழுது விடியறதுக்கு முன்னாடியே எழுந்து போயிடுறேன். நிறைய நாள் வந்து நான் ஆஃபீஸ்ல தங்கியிருக்கிறேன், அதனாலதான் எப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க 1000 சொல்லுங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத் எனக்கு பிடிக்கல, ஆட்டோ டிரைவர் பரத்தை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.